பிக்பாஸ் நாளுக்கு நாள் அப்படியே அதனுடைய வந்து ஃபீவர் அதிகமாகிட்டே போயிருக்கு. அதனுடைய ஹைப் இன்னும் எகிரிட்டே போகுது. ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. vijaysethupathi உள்ள வந்துட்டார். vijaysethupathi முதல் வந்தப்பவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆதரவும் சின்ன எதிர்ப்பும் இப்படியா இருந்துட்டு வந்து, kamal haasan இடத்தை இவரால் நிரப்ப முடியுமா, கமல் வேற இவர் வேற அப்படின்னு அது அவரே ஒத்துக்கிட்டார். கமல் சார் கமல் சார்னு உலகநாயகன் உலகநாயகன் தான். சரி, இது இன்னும் 106 நாள் இருக்கிறது. அவர் தொகுத்து வழங்கக்கூடிய 15 எபிசோடு இன்னும் வெயிட்டிங்ல இருக்குது. இதெல்லாம் தாண்டி நேத்துல இருந்து பிக் பாஸ் போயிட்டு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுல நாம பேச போற இந்த வீடியோல பேச போற ஒரு முக்கியமான 3 விஷயம், அது என்னன்னு இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. முதல் விஷயம், இந்த சாச்சனா இது வெளியே அனுப்பிட்டாங்க இல்லைங்களா எலிமினேஷன்ல. இது நிஜமாவே எலிமினேஷன் பண்ணப்பட்டதா இல்ல திட்டமிட்டு அனுப்பப்பட்டதா இல்ல இது வந்து ஒரு ஸ்கிரிப்டடா அப்படின்னு இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த மீம்ஸ் பண்றவங்க இருக்காங்க பாருங்க உலகத்திலேயே, அவங்கள விட கிரியேட்டிவிட்டி யாருக்குமே கிடையாதுங்க. நான் நிறைய மீம்ஸ் பார்த்து பார்த்து சிரிச்சு சிரிச்சு ஒரு பக்கம் எனக்கு ஒண்ணுமே முடியல வந்து. அப்படியேப்பட்ட மிக புத்திசாலியான ஆட்கள்லாம் வெளியே இருக்காங்க. இது சரி, வழக்கமா அந்த பிக் பாஸ் அதுவும் கடந்த 7வது சீசன்ல இருந்து ஒரு குற்றச்சாட்டு, அது குற்றச்சாட்டா அது உண்மையா கூட இருக்கலாம். அவங்கவுங்களுக்கு ஒரு பிஆர் டீம் ஒன்று வச்சுக்கிறாங்க, பப்ளிக் ரிலேஷன் டீம். அந்த பிஆர் டீம் வந்து வெளியே பக்காவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒருத்தர் பிஆர் டீமை இப்பவே பிக்ஸ் பண்ணிட்டாரு, அவர் அந்த பிஆர் டீம் வெளியே பிரமாதமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற இன்னொரு விஷயம். தெலுங்கு பிக் பாஸ்ல ஒரு டைட்டில் வின்னர் வெளியே வந்த உடனே அந்த வெளியே பெரிய கலவரமாகி லட்டி சார்ஜ் நடந்து 6 பஸ்கள் உடைப்பு, தெலுங்கானா கவர்மெண்டோடைய 6 அரசு பஸ்களை உடைச்சு நொறுக்குனாங்க. அந்த சம்பவம் என்ன? இதெல்லாம் தாண்டி ஜாக்லினுக்கும் சுனிதாவுக்கும் என்ன ஒரு வாக்குவாதம் நடந்தது, இது எல்லாம் தாங்க இந்த வீடியோல பேச போறோம். கடைசி வரைக்கும் பாருங்க. ஓகே, சாச்சனா இந்த பொண்ணு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்பொழுதே வந்து vijaysethupathi இப்படி பார்ப்பாரு, ஹே நீ எங்க எங்க அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். அந்த பொண்ணு அப்படி கொஞ்சம் அப்படி இதுவா இருக்கும், கூச்சப்பட்டுக்கிட்டு எப்படி நீங்க ஏன் வந்து நீங்க வந்து அப்படின்னு கேட்பாரு. வந்து இல்ல சினிமாவில நடிக்கிறது எங்க அம்மாவுடைய கனவு, இது மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றது என்னுடைய கனவு, அந்த கனவு இப்ப நிறைவேறிருக்கு அப்படின்னு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதியோட மகளாக நடிச்சதா சாச்சனா. அதே ஏன் இங்க எப்படி அப்படின்னு கேட்டது வந்து யதார்த்தமான விஷயம் இல்லைங்க. இது ஆல்ரெடி வந்து எல்லா ஆடியன்ஸுக்கும் தெரிஞ்சு போச்சு, இவங்க தான் வரப்போறாங்கன்னு விஜய் சேதுபதிக்கு எப்படி தெரியாம இருக்கும்? அப்படியே ஒரு நிகழ்ச்சி விறுவிறுப்பா இருக்கிறதுக்காக அப்படி சொல்றது தான் வந்து. இப்போ அந்த போட்டியாளர்லாம் உள்ள ஒவ்வொருத்தரா உள்ள போகும்போது முதல்ல அந்த ஃபேட்மேன் ரவீந்திரன் உள்ள போனார் இல்ல, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா வரும்போது ஏ நீ எங்க, ஏ நீ எங்க அப்படின்னு அலறலாம் இதுவானதெல்லாம் இருந்தது. ஏங்க இதெல்லாம் ரொம்ப போலித்தனமானதுங்க. எல்லாருக்கும் வெளியே 2 கேரவன் இருந்தது, எல்லாரும் அந்த கேரவனுக்குள்ள உட்கார்ந்து இருந்துட்டு உள்ள ஒவ்வொருத்தரா வரும்போது இப்படி எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆடியன்ஸ் அந்த அளவுக்கு நான் சொல்லிங்க, ஆடியன்ஸ் சோசியல் மீடியால சொல்ற ஒரு விஷயம் தான், அவ்வளவு தெளிவா இருக்காங்க. சரி, சாச்சனா வெளியேற்றிருந்து ஒரு பெரிய அனுதாபத்தை ஆடியன்ஸ் மத்தியில கொடுத்திருக்கா, ஒரு வெறுப்பை கொடுத்திருக்கா? பிரதீப்புக்கு எப்படி ரெட் கார்டு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி ஒரு கொந்தளிப்பை கொடுத்திருக்கான்னா இல்லவே இல்லை, சும்மா மீடியால எழுதிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, எப்பா இது ஒரு செட்டப் செல்லப்பா, வைல்டு கார்டுன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அதுல இந்த பொண்ணு ஈஸியா கொண்டு வந்துருவாங்க. இந்த நிகழ்ச்சியை சுவாரஸ்யப்படுத்துவதற்காக 24 மணி நேரத்துல யாராவது எலிமினேட் பண்ணுவாங்களா? என்னங்க வந்து அது ஒரு சின்ன பொண்ணு, இந்த சின்ன ரெண்டு முன்பான வயசு இல்லைங்களா, உங்களுக்கு ஒரு நான் சொல்லுது வந்து என்னுடைய ஆசை அதுதான், டக்குன்னு வெளியான படம் என்ன ஆகும் வந்து. அதனால இருமா, இந்த நிகழ்ச்சி உன்னை வச்சுதான் அப்படி பண்ணணும், சுவாரஸ்யமா இருக்கணும், அதனால வந்து ஓகே நீ வெளியே போற மாதிரி போ, வைல்டு கார்டில் நாங்கள் கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இதுல போயிட்டு இருக்கு. சரி, பிஆர் டீம் இது ரொம்ப அந்த சீசன் 7ல இருந்தாங்க ரொம்ப ஓவர் ஆச்சு வந்து. மாயா ஒரு பிஆர் டீம் வச்சிருந்தாங்க, விஜய் அர்ச்சனா ஒரு பிஆர் டீம் வச்சிருந்தாங்க. இந்த பிஆர் டீம்லாம் வெளியே பிரமாதமா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சோசியல் மீடியாக்காரர்களுக்கும் வந்து அவங்க நல்ல கவனிப்பு வச்சு சாத்து சாத்து சாத்துறாங்க. இவங்க வந்து இந்த பிஆர் டீமை வச்சுதான் தங்களை வந்து பிரகடனப்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. இப்போ பிக்பாஸ் வீடு 2-3 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே ஒருத்தர் பிஆர் டீம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு சில சில போஸ்ட் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க வந்து. யாருன்னா அர்ணவ். அர்ணவ் வந்து பக்காவா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சில சோசியல் மீடியால வந்த புகைப்படங்கள் பாத்தீங்கன்னா அர்ணவும் ரஞ்சித்தும் ஒன்னா இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோஸ், ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரியான போட்டோஸ், ஒரே மாதிரி போட்டோஸ் எல்லா சோசியல் மீடியால வருதுன்னா ஓகே அப்படின்னு. அது உண்மையா போய் அந்த பிஆர் டீம் எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு இது பெரிய அளவுல கை கொடுக்குங்க. இன்னும் நாள் போக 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 இந்த பிஆர் டீம் ஒர்க் பண்றதை வச்சு இந்த போட்டியாளருக்கு வேற லெவல்ல அது கை கொடுக்கும். அதை தான் மாயாவும் அர்ச்சனாவும் செஞ்சாங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இந்த மீம்ஸ் பத்தி சொன்னீங்க இல்லைங்களா, உண்மையிலேயே மீம்ஸ் வேற லெவல்ல இருக்கு. சாப்பிட்டீங்களா அப்படின்னு, அது சாப்பிட்டாச்சுங்க, எங்க ஊர்ல அதான் முதல்ல கேட்போம், எங்க ஊர்லயும் அதுதாங்க கேட்போம் கோயம்புத்தூர்காரங்க அப்படின்னு சொன்னது. இப்போ மீம்ஸ்ல ஒருத்தர் போட்டுக்கிறாங்க, எங்க ஊர்ல நாங்க வந்து சரக்கு அடிச்சிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்போம், ஏன் அப்படின்னா எங்க ஊர் பாண்டிச்சேரி அப்படின்ற ஒரு மீம்ஸ் வந்து. இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, அது பக்கத்து வீட்டுல சண்டை நடந்தாலும் இந்த பொம்பளைங்க தூங்க மாட்டாங்க, 24 மணி நேரம் ஒரு வீடு திறந்து கிடக்குதுன்னா சும்மா இருப்பாங்களா அப்படின்ற ஒரு மீம்ஸ். இப்படியா போட்டு கிரியேட்டர் பூரா வெளியே அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கு சொன்ன இல்லைங்களா, நாகார்ஜுனாவுடைய பிக் பாஸ்ல ஒரு போட்டியாளர் வின் பண்ணி வெளியே வந்து ஹைதராபாத்ல அந்த பகுதியில பெரிய கலவரம் நடந்தது. பல்லவி பிரதீப் அவருடைய பேர் வந்து ஆண் தான், பல்லவி பிரதீப். அவர் தான் வந்து டைட்டில் வின்னரு. அவர் வெளியே வராரு. அவரை பார்க்கறதுக்காக ஜூப்ளி ஹில்ஸ் ஹைதராபாத்ல நடிகர்களும் நடிகைகளும் பெரும் கோட்டீஸ்வரர்களும் உள்ள ஒரு பகுதி, அமைதியான பகுதி, ரொம்ப ரொம்ப அமைதியான பகுதி. அந்த அந்த பகுதியில கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துருச்சு. போலீஸ்க்கு முதல்ல தெரியல, அதுக்கப்புறம் போலீஸ் வருது. இந்த பல்லவி பிரதீப்பை பார்க்கறதுக்கு அப்படி முண்டி அடிச்சுன்னு வராங்க, கை கொடுக்குறாங்க, வாழ்கன்னு கோஷம் போடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து அது வன்முறையா மாறுது. அவரை கார்ல ஏற விடல, அவருக்கும் ஒரு போலீஸ் அதிகாரிக்கு வாக்குவாதமா மாறுது. அப்புறம் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு, அந்த ஃபைனல் முடிஞ்சு ஒவ்வொருத்தரா வெளியே வரும்பொழுது பிரதாப் அப்படின்றவருடைய காரை போய் அடிப்பாங்க இவங்க வந்தவங்க. அப்புறம் கீத்து அப்படின்றவங்களோட காரை போய் அடிப்பாங்க. என்னன்னா பல்லவி பிரதீப்பை வந்து நீங்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள ரொம்ப ட்ரிகர் பண்ணீங்க, அவரை கேலி பண்ணீங்க, அவரை வந்து இது பண்ணீங்க, நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு இந்த கட்டுக்கடங்காத கூட்டம். நீங்க முதல்ல கார்ல ஏறுங்க அப்படின்னாரு அந்த போலீஸ் அதிகாரி. இருங்க, என்ன பார்க்க தான் வந்திருக்காங்க, எங்க ஊருக்காருங்க, எங்க மக்கள் இவங்க, நான் அவங்கள பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு இவர் வாக்குவாதம் பண்ணுவாரு. ஒரு கட்டத்தில் அந்த வாக்குவாதம் வேற மாதிரி மாறி 6 தெலுங்கானா அரசு பேருந்துகளை கண்ணாடியை அடிச்சு உடைப்பாங்க. வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சரி, யாருங்க அந்த பல்லவி பிரதீப்? இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவர் கொண்டு வந்து ஒரு சாதாரண நபரா உள்ள இறக்குறாங்க. உள்ள இருக்கும் பொழுது அவர் ஒரு கிராம பகுதியிலிருந்து வந்தவர், வந்து ஒரு கிராம பகுதியிலிருந்து ஒரு சோசியல் அவேர்னஸ் உள்ள ஒரு ஒரு இளைஞர். அவரை பயங்கரமா ட்ரிகர் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. அவரை வந்து அந்த பெட்ல படுக்க விட மாட்டாங்க, நீங்க கிராமத்தான் அப்படின்னு இது பண்ணுவாங்க. ஒரு கட்டத்துல நான் வந்து ஒரு விவசாயி மகன், நான் ஒரு ஏழை விவசாயியின் மகன் அப்படின்னு ஒரு வேர்ட் மட்டும் சொல்லுவார். இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டே இருப்பாரு. நான் ஒரு ஏழை விவசாயியுடைய மகன், உங்களை மாதிரி நகர்ப்புறத்துல பெருநகர்ப்புறத்துல வளர்ந்தவன் கிடையாது. நான் வந்து கழனிக்காட்டுல இருந்தவன், ஏர் ஓட்டினவன், அதுக்கப்புறம் காலேஜ் படிச்சவன், வேலைக்கு போனவன், இப்படி இருந்தவன் நானு. உங்களை மாதிரிலாம் எனக்கு தெரியாது, நான் யதார்த்தமா இருப்பேன்னா அந்த யதார்த்தமான பேச்சு, அந்த ஏழை விவசாயினுடைய மகன் அப்படின்ற ஒரு விஷயம்தான் வெளியே அவருக்கு பெரும் ஆதரவா மாறுச்சு. அவர் வந்து டைட்டில் வின்னரா மாறதுக்கு அதான் காரணம். அவர் வந்து டைட்டில் வின்னரா வெளியே வரும்பொழுது அவரை வரவேற்க தான் இந்த கூட்டம் வந்து, குறிப்பா ஹைதராபாத்தில் தாண்டிய புறநகர் பகுதியில், அப்புறம் தெலுங்கானாவில் உள்ள அவருடைய சொந்த கிராமத்தில் இருந்த மக்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. இந்த கீத்து அப்புறமா வந்து பிரதாப் இவருடைய கார்லாம் அடிச்சு உடைச்சப்போ நாகார்ஜுனா கடும் கண்டனம் தெரிவிச்சிருந்தார். பல்லவி பிரதீப், இது நீங்க இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீங்க வந்து இந்த கூட்டத்தை அமைதியா போக சொல்லியிருக்கணும், இல்லைன்னா நீங்க மீட் பண்றதா இருந்தா எங்கேயாவது ஒரு இடத்துல மீட் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் இந்த பஸ் எல்லாம் உடைச்சாங்க இல்லைங்களா, அதுக்கு வழக்கு பதிவு செய்து அதற்கான வழக்கு இவர் மேலேயே வந்தது, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. இது சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த நிகழ்ச்சியோட வெற்றி அதுதாங்க வந்து, இந்த பிக் பாஸோட வெற்றி அதுதான். இது பிளான் பண்ணதே கிடையவே கிடையாது. நீங்க அந்த சீசனுக்கு பிறகு அந்த பல்லவி பிரதீப் கலந்துகிட்டு வெளியே வந்து அந்த கலாட்டா நடந்த அந்த சீசனுக்கு அடுத்த சீசன்லாம் பாத்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸ் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட். இப்ப அது மாதிரியான ஒரு நிகழ்வு ஏதாவது தமிழ்ல நடக்குமா இந்த சீசன் 8ல அப்படின்ற ஒரு விஷயம், அதை பிளான் பண்ணுவாங்களா, இயல்பா நடக்குமா, அது உள்ள யார் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யார் அது மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ள மாட்டுவாங்க, யார் அது மாதிரி வந்து ஒரு கொந்தளிச்ச ஒரு விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வருவாங்க அப்படின்ற ஒரு பக்கம் இது போயிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொன்று, இந்த ஃபேட்மேன் ரவீந்தர் அவர் தான் உள்ள போனார்.
அவர் ஒரு கட்டத்துல பாக்குறப்ப ரொம்ப ரொம்ப இதுவா இருந்தது. என்ன சொல்றது வந்து அவர் ஒரு பண மோசடி வழக்கெல்லாம் போயிட்டு அது வந்து சிறை அனுபவத்துல ஒரு சேனலுக்கு வந்து பேட்டியா கொடுத்திருந்து, என்னால துணை இல்லாமல் எழுந்துக்கவே முடியாது, என்னால ஒரு டாய்லெட் கூட யாருடைய துணை இல்லாமல் போக முடியாது, அப்படியேப்பட்ட ஒரு நிலையில நான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன ஒருத்தர் அந்த வீட்டுக்குள்ளேயே அப்படிதான் அவரை வச்சு சில டாஸ்க்லாம் பண்ணாங்க. வந்து அந்த டாஸ்க்லாம் அவருக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சது, ஓவரா இதுவாக ஆரம்பிச்சது. எப்பா விட்டுருங்கப்பா அவரை, வேணாயா அப்படின்னு அவர் உள்ள நுழையும் போதே சொல்லுவாரு, இந்த சேர்ல நான் உட்காந்து உடஞ்சிரும், எதுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு ஒரு இடத்துல போய் உட்காருவாரு. அதே போல தாங்க சாப்பிட்ற இடத்துல உட்காந்து இருப்பாரு. உட்காந்துட்டு அவரால் எழுந்துக்க முடியாது, ஒரு மாதிரி ரொம்ப தடுமாறி ஆயிடுவார். ஏன்னா அப்பதான் அந்த சின்ன சின்ன டாஸ்க்லாம் முடிச்சிருப்பாரு. ஒரு மாதிரி என்னால் எழுந்துக்க முடியல அப்படின்னு அவரை ஒரு 5 பேர் தூக்கி குண்டு கட்டா தூக்கி போய் ஒரு பெட்ல போடுவாங்க. பெட்ல போட்டு இது பண்ணுவாங்க. ஏங்க இவருக்கு இந்த வேலை எதுக்கு அப்படின்னு போது, ஏங்க இவர் தாங்க பிக் பாஸ் இந்த சீசன் 8க்கு மிகப்பெரிய கண்டென்ட் கொடுக்க போறது, இவர் தான், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு. இன்னும் நான் முன்ன போன வீடியோல சொன்ன மாதிரி வைல்ட் கார்டுல ஏகப்பட்ட பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இந்த ஜாக்லின் சுனிதா மேட்ரு, ஆண்கள் வீடு பெண்கள் வீடு அப்படின்னு தனித்தனியா பிரிச்சுட்டாங்க. அதுல ஒரு டாஸ்க் வச்சாங்க. ஆண்கள் வீட்டுல இருந்து ஒருத்தர் பெண்கள் வீட்டுக்கு, பெண்கள் வீட்டுல இருந்து ஒருத்தர் ஆண்கள் வீட்டுக்கும் போகணும் அப்படின்னு பொழுது ஜாக்லின் நான் போறேன் அப்படின்னு சொன்ன உடனே சுனிதா மற்றவர்களா சேர்ந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே ரொம்ப ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகி போய் ஏன் நான் போகக்கூடாதுன்னு எதிர்ப்பு இன்னும் வலுவான பிறகு சரி நான் போய் பெட்ல படுத்துக்கிறேன் அப்படின்னு ஜாக்லின் சொன்ன உடனே சுனிதா வந்து நீ பெட்ல படுத்துப்பியோ வெளியே படுத்துப்பியோ, ஆனா வந்து இந்த டீமுக்கு நல்ல பேர் வாங்கி கொடு அப்படின்னு அந்த அசாம் மொழியோடு சேர்ந்து அந்த தமிழை குத்தி குத்தி பேசணும்னு ஒரு என்ன சொல்றது, சுனிதாவுக்கான ஒரு ஃபேன்ஸ் வந்து உருவாயிட்டாங்க. சரி, இது ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. ரெண்டாவது மூன்றாவது நாளே இப்படி ஒரு விறுவிறுப்பா போயிருக்கு. 24x7 இந்த நிகழ்ச்சி இன்னும் லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியோடைய பலமே அதுதான். இதெல்லாம் மீறி இந்த ஆட்டம் இன்னும் சூடு பிடிக்கலங்க, இன்னும் இருக்கு. இன்னும் ஒரு 3-4 நாள் போனா, இல்லைன்னா ஒரு வாரம் போகட்டும், இல்ல இந்த விஜயதசமி லீவு முடியட்டும், அதுக்கப்புறம் பாருங்க வேற லெவல்ல அப்படின்னு. இல்ல இந்த விஜயதசமி லீவுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த பண்ண போறாங்க. ஏன்னா அந்த லீவு நாள்ல எல்லாரும் hotstar முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கணும். இதை 24/7 இதை பார்க்கணும், யாரும் வந்து எழுந்துக்க கூடாதுன்ற ஒரு பிளான்ல இருக்காங்கன்னு. இதெல்லாம் தாண்டி இந்த பிக் பாஸ் சீசன் 8 எப்படி இருக்க போறது, vijaysethupathi இதில் எப்படி களத்தில் ஆடப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்ப்போம். நன்றி.